Sir கொஞ்சம் வாங்க. Sir please sir please sir sir please sir sir இந்த சார் அப்படி முன்னாடி போயிடுங்க சார். சார் சார் பக்கத்தில்
இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க.
இரு ஏ ஏ
கேமரா.
ஆமாம் சார்.
கம்ப்ளீஷன்.
முப்பத்தஞ்சு ரோடு நம்ம அந்த மெயின் ரோட்லேருந்து வருது சார், பில்லூர்.
விழுப்புரம் கனெக்டிவிட்டி.
ஆமாம் சார்.
இது எங்க போகுது?
இது இந்த பக்கம் சேந்தனூர் போய் அப்படியே அந்த பக்கம் விகேடி ரோடு.
ரிவருக்கு மேலே அந்த பாலம்.
ஆமாம் சார்.
அண்ணா, அது ஒரு ஆள் பண்ணிட்டு வாங்க சார் கொஞ்சம். ரிவர்.
உள்ள அதுக்கப்புறம் இது வந்து இன்ஸ்பெக்ஷன் பார்த்துட்டு நம்ம ரெடி பண்ணுறோம் சார். போர் போட்டோம் சார். இதே அந்த போர் மெஷர்மெண்ட்.
வேணாம் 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 வேணாம்.
இது பைல் ஃபவுண்டேஷன் சார். இதுதான் அந்த பைல் அடிக்கும்போது மேலே டெக் எல்லாமே.
வெள்ளம் வந்தா ஒண்ணுமே பண்ண முடியல. எல்லாமே டவுன் சார். இப்ப முக்கியமா சார். வணக்கம் சார். ஆமா சார்.
ரிவர் கோர்ஸில் கிடையாது, ரிவர் கோர்ஸில் கிடையாது சார். நமக்கு நம்ம அதுலேருந்து ஒரு ரேம்ப் மட்டும் பண்ணி கொடுக்குறோம் சார் போகிற மாதிரி.
ஒரு ஃப்ரேம் சார்.
கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வாப்பா அருண், கொஞ்சம் பின்னாடி வந்துடு.
Okay okay captain, okay captain.
ஆ, ராஜா, கொஞ்சம் பின்னாடி வந்துடு.
Okay captain. வந்துருங்க, நான் ஒன்றும் சொல்ல வந்து ஃபுல்லாக கூட வந்துருங்க. பாலிமர்.
கலெக்டர்.
வாக்குல அன்றைய பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் பொழுது சொல்லுகிறார், நாட்டின் பற்றாக்குறை உள்ள வளங்கள் வீணடிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் பற்றி குறிப்பிட்ட அவர், காசுகள் மட்டுமே மக்களை சென்றடைகிறது என்று முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு அன்றைய பிரதமர் ராஜீவ்காந்தி சொன்னதை மேதகு குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு பேசும் பொழுது நாடாளுமன்றத்தில் இதை குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ பதினாறு பைசா தான் மக்கள்கிட்ட போகுது அப்படின்னா மீதி இல்லை, நாங்கள் ஒரு ரூபாய் ஒதுக்குனா ஒரு ரூபாய் செலவு பண்றோம்னு சொல்லலாம். ஆனால் அப்படி சொன்னால் முப்பத்தி ஆறு பத்திகள் இன்னைக்கு நம்மக்கிட்ட இதை பாதிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால எல்லாத்துலேயும் தலை நிமிர்ந்து இருக்கின்ற தமிழ்நாட்டு அதிகாரிகள் இனி வரும் காலங்களில் எத்தனை மத்திய கணக்காயர்கள் வந்தாலும், எத்தனை கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் வந்தாலும், தமிழ்நாடு குறிப்பாக விழுப்புரம் மாவட்டம் நாங்கள் சரியான முறையில் கையாளுகிறோம், சரியான முறையில் மக்கள் பணியை செய்கிறோம் என்ற நற்பெயர் எடுக்க வேண்டும் என்ற வாழ்த்துக்களோடு இந்த கூட்டத்தை ஆரம்பிக்கிறோம். இணை செயலாளர் ரேவதி அவர்கள் ஒரு ஒரு கேள்வியாக கேட்பார். முப்பத்தி ஆறு பத்திகள் தான். அந்தந்த துறை சார்ந்த அதிகாரிகள் தெரிந்த.